வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் சீரியலில் karthikraj அவங்களோட பேரா லீட் ஹீரோயினாக revathy கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் revathyயாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் வைஷ்ணவி சதீஷ். இவங்க கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இதுதான். ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே நடனத்து மேலே அதிக ஆர்வம் கொண்டவங்க தான் வைஷ்ணவி அவங்க. இதே போல் இவங்க சீரியல்லையுமே சின்ன வயசுலேருந்தே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சிருக்கும் காலம்ன்ற ஒரு ஹிட் சீரியலில் ரொம்பவும் சூப்பரான கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. இதே போல் சின்ன வயசுலேயே டான்ஸ்லேயும் முறையாக கற்றுக்கிட்டு பல கல்ச்சுரல்ஸ்லேயும் கலந்துக்கிட்டு பல பரிசுகளையுமே வென்றிருக்காங்க வைஷ்ணவி அவங்க. காலேஜ் பிடிச்சி முடித்ததும் இவங்க ஒர்க் போயிட்டுருக்காங்க. அப்போ தான் இவங்களுக்கு மிளிரெண்டிலும்ன்ற ஒரு சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலில் ஹீரோவாக மௌனராகம் serial ஹீரோ அவர்கள் தான் நடிச்சிருந்தார். ஹீரோயினாக இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த serial ஆறுநூறு எபிசோடுகள் ஓடி இப்போ தான் முடிவடைஞ்சது. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மலையாளத்தில் ஒளிபரப்பான serial தான் மிளிரெண்டிலும் serial. இந்த சீரியலை தொடர்ந்து தான் இப்போது கார்த்திகை தீபம் சீரியலில் revathy கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இவங்களை இந்த serial உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.